ஓம் நம சிவாய. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். நமது ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ள அருள்மிகு சோழபுரீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மஹா சிவராத்திரி நிகழ்ச்சியை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் மிக சிறப்பான முறையில் மஹா சிவராத்திரி நிகழ்ச்சி நடைபெற்றதுங்க. அதே போல் நம்ம சோளிங்கரில் இருக்கிற சோழபுரீஸ்வரர் ஆலயத்திலையும் மிக சிறப்பான முறையில் நேற்று சிவராத்திரி நடைபெற்றதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் நம்ம கோவிலில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சோழபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்க சிவனடியார்கள் அறக்கட்டளை மற்றும் கோயில் நிர்வாகம், ஊர் பொதுமக்கள் தான் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு காலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நான்கு கால சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெற்றதுங்க. விசேஷ ஆதாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்று மாலை பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழச்சி ஞான பொன்மதியோட அன்பருக்கு அமுதம் என்ற தலைப்பில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு மிகவும் சிறப்பாக இருந்துச்சு. ஒரு சின்ன பாப்பா ரொம்ப அழகாக பேசியிருந்தாங்க. சிவனை பற்றி பற்றியும் சிவனடியாரை பற்றியும் திருநீரை பற்றி ரொம்ப அழகாக அவங்க அதை நம்மளுக்கு விளக்கியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பொதுமக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப வியப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரியா விஜயராகவனுடைய பெண் அடியார்கள் என்ற தலைப்பில் வந்து அவங்க ஒரு சொற்பொழிவு ஆற்றிருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கரில் லலிதா ஆர்ட்ஸ் அகாடமியோட பரதநாட்டிய நிகழ்ச்சி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. குழந்தைங்க ரொம்ப நல்லா நடனம் ஆடினாங்க. ஒவ்வொரு பாட்டும் நல்லா இருந்துச்சு. பொதுமக்கள் ரொம்ப ரசித்து அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து திரு நா கார்த்திகேயன் அவர்களை பார்த்தீங்கன்னா வான்கலந்த மாணிக்க வாசகர் என்ற தலைப்பில் ஒரு சொற்பொழிவு ஆற்றிருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க பா கேட்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய அன்னதானம் கொடுத்துட்டே இருந்தாங்க. எல்லாரும் வயிறார நல்லா சாப்பிட்டு போனாங்க. அவ்வளோ அன்னதானம் கொடுத்துருந்தாங்க. நல்லா சிறப்பான முறை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நிறையா கோயிலுக்கு பக்கத்தில் நிறையா ஸ்பேஸ் ரெடி பண்ணிட்டு வரிசையாக வர வச்சு நிறையா நல்லா பண்ணியிருந்தாங்க. நிறையா கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாட்டு செய்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ரொம்ப நல்ல விஷயம். நம்ம சொல்லுவோம்ல, சிவன் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வணங்கக்கூடிய ஒரு கடவுள். அதே மாதிரி ரொம்ப சக்தியாந்த ஒரு ஒரு சுவாமிங்க. சிவனை வணங்குறதுக்கே நம்ம சிவனோட அருள் அனுகிரகம் தேவைன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து பெரிய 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 வந்து கோயிலுக்கு மலைக்கெல்லாம் போக முடியலனாலும் இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து சிவனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பாக நம்ம நம்ம நினச்சதெல்லாம் சிவபெருமான் நம்மளுக்கு கொடுப்பாரு, அந்த நம்பிக்கை இருக்குது. நம்ம சோளிங்கரில் இந்த சோழேஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா இது சிறப்பான முறையில் வந்து ரொம்ப நல்லா அந்த சிவராத்திரி கொண்டாடிட்டு இருந்தாங்க. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்து வண்ண விளக்குங்க கோவிலோட நிறைய பேர் வந்தாங்க. சின்ன பையன்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே கோயிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போயிருந்தாங்க.
நீங்கள் பார்க்குறீங்க. எல்லோரும் அவ்வளோ அழகாக வரிசையில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணாங்க. இது நானும் என் குடும்பத்தோடு போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. அந்த நமச்சிவாய நம்ம வந்து நான் சொல்கிறதுக்கே ரொம்ப ரொம்ப ஒரு மெய்சிலிப்பாக இருந்தது இந்த மாதிரி ஒரு ஒரு நேரத்தில் வந்து. ஸோ சிவனை வந்து வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம சிவனை வழிபட்டால் எந்த ஒரு துன்பமும் வராது, இன்பம் மட்டும் வரும். அதை வந்து நம்ம எல்லாரும் பெரியவங்க சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து திருநீர் அணிஞ்சிட்டு போங்க, அது நிறைய உங்க வாழ்க்கை நல்லது நல்லது கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த சிவராத்திரி வந்து ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த காணொலி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம கோவில் பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த சிவராத்திரி பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் சிவன் கோயில் மட்டும் இல்லாமல் சோளிங்கர் சுற்றி நிறைய சிவாலயங்கள் இருக்குங்க. நம்ம அந்த கோயிலுக்கும் பா பார்க்கலாம்னு நினச்சோம், ஆனால் நேரம் இல்லை. எல்லா சிவாலயங்களும் இது சிறப்பான முறையில் பூஜை பண்ணியிருந்தாங்க. நம்ம முருகன் கோயில் இருக்குது, சிவன் பெருமான் கோயில் இருக்குங்க. பக்கத்தில் இந்த மோட்டூரில் சிவபெருமான் கோயில் இருக்குது, சிவகிரி மலை இருக்குது. இந்த பக்கம் நிறைய வருது. மோட்டூர் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோவிலுங்க, சிவன் கோயில் இருக்குங்க. நம்மளுக்கு நம்ம நிறைய கோயிலை போகாமல் இருப்போம். கண்டிப்பாக நீங்கள் சிவாலயத்துக்கு போங்க, போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்க. நம்ம சோளிங்கர் மாதிரி அந்த கோயில் நிறையா பூஜைங்க பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீ போய் பார்க்குறதுக்கு நயமாக தான் போய் பாருங்கள். இந்த சிவராத்திரியில் வந்து நம்ம சிவபெருமானை நோக்கி வந்து மனசில் நினச்சி வேண்டிக்கிறதுனா கண்டிப்பாக கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து இந்த சிவராத்திரியில் வந்து நிறைய வந்து பலன்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. நிறைய விஷயம் நம்ம வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய சிவபெருமான க புராண கதைகள் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதனால் வந்து இந்த சிவராத்திரி வந்து ரொம்ப சிவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நாள்.
வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இன்று சிவராத்திரி. உலகம் முழுவதும் என் அப்ப
பிரியா விஜய விஜயராகவன் அவர்களுக்கு இப்பொழுது ராமன்ஜி அவர்கள் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். சிவாய நம, சிவாய நம.
தல நிறைகனி அப்பமொடவாய் பொறி கப்பிய கரிமுக நடிபேணி கற்றிடும் அரியவர் புத்தியில் உறைபவர் கற்பவர்.
சரவண முனிஜன சகல சுராசுர சன்னுத பாத.